வருவார்.
அந்த ஊர்வசி மீது உங்களுக்கு கண்ணு.
ஆமாடா.
தினந்தோறும் அவன் மீது எனக்கு ஒரு கண்ணு.
பாரிஜாத மலர் ஓடிடுவாங்க ஒப்பம் கண்ணு.
ஆமா, எங்க சென்று விட்டான் அவன்?
ஐயா, பாரிஜாத மலர்களுக்கு நீர் ஊற்ற வந்தவர் பாரிஜாத மலர் தோட்டத்துக்கு சென்று
இவன் தானே வந்தவா? சென்று மலர்கள் எப்படி இருக்குது பார்த்து கொள்ளலாம்.
ஏய்,
மலர்கள் அத்தனை உதிர்ந்து கிடக்கிறது.
பாரிஜாத மலர்களை அந்த ஊர்வசி ஓடுறா, ஓடாத.
நீர் ஊட்ட வந்தது யார்? மலர்களை அவன் தான் பறித்திருக்கிறான்.
அம்மன் எடுத்த வேண்டும். நீராடி விட்டு மாலை அணித்துக் கொள்ளலாம். சந்தோஷமாக தர வேண்டும். எப்படி தெரியுமா? பூஜைக்கு உந்த மலரேவா, உந்த நிலவேவா. பூஜைக்கு உந்த மலரேவா, பூமிக்கு உந்த நிலவேவா.
பாத்தியா, நாம் விரைந்து வருகிறோம்.
அவன் பறந்து செல்கிறான்.
ஓடாத.
ஏய், வாடா,
கோடை காலத்தில் நிலவிலே
வர வழியில வைப்பாங்க.
வர வைக்கிறது
வர வேண்டாம்,
பாத்தியா, கத்தியை தீட்டக்கூடாது.
கிட்ட வேண்டும்.
ஐயா, என்னடா?
ஏய், அவள் என்ன பற்றி நிறைய வேண்டும். ஓடுறாவா?
கூடாது.
முதல் இரவு
ஒருவர் காலமோ இருவர் வாழ்
மலர் கொல்ல வந்த தலைவாவா, மன்ன கொல்ல வந்த இறைவாவா, பெண்ணென்று எண்ணி வீசாமல் போன வண்ணமே சிலையேவா.
அம்மன் திருமணம் நீராடி விட்டோம். இந்த மாலை அணிந்து கொள்ளலாம். இப்போது தேவலோகம்.
ஏய், ஓடிவாடா.
ஐயோ
அம்மால சப்ப அம்மால வாத்த அம்மால ஊம அம்மால ஏய் அடிய போடி நான் விழுந்தவனே.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் இந்த வடிக்கு போட்டுக்கில மடக்கி,
அடிய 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 போடி
பச்சை சிரிக்கி நான் இந்த வடிக்கு போட்டுக்கில மடக்கி, அடிய பொண்ண கிட்டவாடி எனக்கு நீதான் ஜோடி, நீ வேணா போடி.
என்ன
ஐயோ,
சிலிக்கு சுமீதவா சிரித்துக்கிற
டேய், யார் இருக்கு?
அம்மால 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 ஊரு ஊசி
ஏய்
ஊற வச்சியா? இப்போ ஊற வச்சு வந்திருப்பது யார் என்று பாத்தியா?
ஏய், யாரா?
யார் இது?
என்னுடைய அண்ணன்.
நம்ம வீடே குறைக்கிற மச்சான்.
ஏய், என்ன பார்த்து என்ன வார்த்தை உரைத்த?
இந்த பாரிஜாத வர தோட்டத்திற்கு உன் அண்ணன் எதற்காக வந்திருக்கிறார் தெரியுமா? ஒரு மலரை தேடி ஒரு வண்டி எதற்காக வரும்?
எதற்காக வரும்?
மயிரை புடுங்கிறதுக்கு வரும்.
டேய்,
உலக கெட்ட என்ன தெரியும்? ஒரு மலரை தேடி வண்டி எதற்கு வரும்?
எதற்காக?
மலரில் உள்ள தேனை
இது வண்டு மாதிரி தெரியலையே, வெறி புட்ட நாய் மாதிரி இருக்குது.
டேய், அவள் இளைஞன்
அவள் வேண்டாம் எனக்கு. இந்த மண்ணில் மறந்து விட வேண்டாம்.
தலைவா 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 தலைவா, என்ன போடு என்ன போடு.
தலை வாட்டடா. ஏய், என்ன இல்லையா? அது என்ன
என்னது?
போடுறா போடுறா மட மட போடுறா.
ஏய், அது என்ன என்ன வாக்க நெட் ஏன் போல்ட்
கோக்கனட்டு ஆயில்.
இல்லையா?
அவங்க அவங்க எந்தெந்த ஆயில போடுறாங்க, நீ போடு தலைவர்.
நான் போட்டேன்.
அழகா மைத்தி அவளை பார்த்து பேசிட்டான்.
என்ன என்ன
அன்பி ஐயோ தாலி அறக்கம்.
அன்பே
அழகா அழகா அன்பி ஆறு
அன்பே
ஆறு உயிர்
அண்ணன்
அன்பே ஆ உயிரே.
குத்திக்கிட்டு செத்து போடுவாங்க.
கூப்பிடுறாங்க.
நல்லா அழகா நின்றா அவன் உடல்
நச்சு நச்சு.
நல்லா நல்லா அழகா நில்லு.
எங்கடா டைய?
என்ன சொன்னாங்க?
பெருமை சொல்லுங்கிற அன்பி. இங்கிலீஷ்ல அள்ளி அள்ளி கொட்ட நடி காட்டா, கொண்ட வேலைக்கு கொண்ட வழி நடி காட்டா. ஐயா
வார்த்தையா?
வேற எனக்கு தமிழே வராது, இங்கிலீஷ் எப்படி வரும்?
அம்மால மூக்க கீசிடுவாங்க.
ஏய், go back, go back.
இங்கிலீஷ்ல ரெண்டே ரெண்டு வார்த்தை.
எனக்கு தெரியாதுடா.
அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல. Yes
என்ன கேட்டா?
no yes no
Yes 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 no yes yes no yes no.
yes
டேய், எஸ் நோ தானே?
மறந்துடக்கூடாது, கம்முன்னு.
Yes no.
ஏய் ஊர்வசி,
ஏ வந்துட்டான் வந்துட்டான்,
எப்படியா பையன் படாருன்னு கொடுத்துருவானா?
அதுக்குள்ள மறந்துட்டான். என்ன சொன்னா?
இப்பதான் எஸ் இல்லைன்னா நோ,
Yes இல்ல நோ.
எஸ் இல்லைன்னா நோ, எஸ் இல்ல
எஸ் இல்ல நோ.
எஸ்.
ரெண்டுத்தையும் ஒன்னா சொன்னா பைத்தியக்காரன் வாங்கடா.
அப்படியா?
சரி, ஆமா, எதை முதல்ல சொல்லலாம்?
எஸ் இல்லைன்னா நோ, எதனா ஒண்ணு சொல்றது.
No yes no
S இல்லைன்னா நோடா,
எஸ் இல்ல நோ.
எஸ் இல்லைன்னா நோ எஸ். ஐயோ,
எஸ் இல்ல நோ.
நோ இல்லைன்னா எஸ் தானே?
எஸ் இல்லைன்னா நோ, எஸ் இல்லைன்னா நோ.
எஸ் இல்லைன்னா நோ.
ஊர்வசி
டேய், எப்ப சொன்னடா?
சொல்லுடா.
ஊர்வசி, இந்த இடத்திலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றால்
எப்ப சொல்ல?
வேண்டும் என்றார்
நான் சொல்ற மாதிரி ஒன்னு கேட்டா போதும்.
விட்டு வரா.
விடுறதுக்கு தான் வந்துக்கிறேன், வழி விடுவதற்காக.
ஏய்
சிரிக்காத சூட்டு வாயிலா பத்தி இப்படி வந்து நில்லு, அழகா நில்லு. அவ கேட்டப்ப பைத்தியக்கார மாதிரி பண்ணாத பாடியா. ஐயோ எப்படியா பையன் வெளியே எடுத்துக்கிறாங்க. அப்புறமா இருறா பாடி, கொஞ்ச நேரம் இருறா, அழகா நில்றா.
சேர்த்து சேர்த்து கடை மாட்டிடா.
ஐயோ சுகர் அதிகமா தான் வந்து பாடி லட்டு லட்டு.
எனக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
ஐயோ அம்மா நில்றா. அவரை பார்த்து
கண்மணி
காதல் கண்மணி அன்போடு நான்
ஏய், அது அப்படி இல்லை.
டேய், இந்த இடத்துல நீ தப்பிக்க வேண்டும் என்றா நான் சொல்ற மாதிரி கேட்டா போதும். ஏங்க
ஏங்க
இன்னும் எதிர்பார்க்க
ஏங்க
மாடு செனைக்கு வர ஆரம்பிச்சு மச்சான் ரெடியா இல்லை வர நேரத்துக்கு எப்படியா பையா மாத்தி சொல்லிட்டு போற.
ஏங்க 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 ஏங்க
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, சும்மானா சொல்லி நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
அவர் அழகாவே இல்லையே. நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே.
நீங்க என்ன ஆம்பளையா
கேட்டு வரா.
கேட்டுதான் பாரு.
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
என்ன? நோ.
No.
ஒன்னுட்டு மச்சான் என் பேரை எடுத்துட்டு சூப்பர். அப்பா அடுத்த வார்த்தை அப்படின்னா நீங்க என்ன பொட்டியா?
சொல்லுடா. ஏங்க அப்படியா நீங்க பொட்டையா?
எஸ். ஏய், என்ன எல்லாம் பார்த்து என்ன பார்த்து சிரிக்கிறீங்க? என்ன எல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க?
பொறாம. நீ இங்கிலீஷ் பேசுற ஜனத்துக்கு பொறாம.
என்ன கத்துக்கின
எப்படின்னு தெரியலண்ணா.
அடுத்தது
உங்க அம்மா, எங்க அம்மா இல்ல இருக்க செத்துட்டாவோ அவங்க அம்மா
உங்க அம்மா ஏய் அவங்க அம்மா தாண்டா.
எத்தனை
அவனை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாளா?
ஏங்க உங்க அம்மா உன்னை ஒருத்தருக்கு தான் பெத்தாங்களா?
நோ.
ஏய்
யாருக்கு வரங்க இது மாதிரி இங்கிலீஷ்? ஐயோ பொழுது வந்து 1200 ரூபாய் வாங்க போறான்.
அது தானே பண்ண
பாவம் அவங்க அம்மாவை இது மாதிரி ஆகிட்டான்.
ஏய், என்ன எல்லாம் சிரிக்கிறாங்க? என்ன அது?
பொறாம ஜனத்துக்கு.
இங்கிலீஷ் நான் கத்துக்கினேன்.
தலைவா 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 அழகு முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரே ஒரு வார்த்தை. அப்படின்னா அப்படி நீங்க என்ன கிராசா?
ஏங்க அப்படின்னா நீங்க கிராஸா?
Yes, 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 yes.
ஏய், என்னடா?
ஏய் ஆமா வேண்டாம்.
எஸ் என்னப்பா?
உனக்கு தர பண்ண அண்ணா.
நோ அண்ணா. அந்த அக்கா அந்த அண்ணன் என்ன கேட்டாங்க? ஆம்பளையான்னு கேட்டாங்க. ஐயா என்ன பதில் சொன்னாரு? இல்லைன்னு சொன்னாரு. வாயில பார்த்து வாங்கி போறாங்க.
ஏய், நான் தப்பா சொல்றேன் நானு. ஏய், கட்டி அடித்து வந்தால் முத்தம் தர வேண்டாம்.
உன் இன்பத்தை அடையவன் மாதிரி நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
என்ன முடிவே கொடுக்கா என்ன மாமல விளக்க.
எனக்கு
போரடி முந்தானே வந்து போலாம். அடி போரடி முந்தானே வந்து போலாம்.
வாடுகிறேன், வாழபடி தேடுகிறேன். போ போ போ, வாழபடி தேடுகிறேன். போ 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 போ, வாழபடி தேடுகிறேன். போ போ. ஆ, அழகு என்ற பொருள் வாங்க பலர் கூடுவார், அன்பென்ற மனம் வாங்க யார் கூடுவார்? யார் கூடுவார்? வாழவழி தேடுகிறேன். போ போ போ, வாடாமல் வாடுகிறேன், வாழவழி தேடுகிறேன். பஞ்சகனி போய்விடடா நீ நீ நீ, பஞ்சகனி போய்விடடா நீ நீ நீ.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
அம்மா தாயே
இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்? வாழ வழி தேடுகிறேன், போ போ போ. வாழாமல் வாடுகிறேன், வாழ வழி தேடுகிறேன்.
என்னடா?
வஞ்சகனி போய்விடடா நீ, நீ, நீ.
ஏய், என்ன சீக்கிரம்
வஞ்சகனி போய்விடடா நீ.
போடா போடா போடா. அழகா இருந்தாங்க பெண்ணுங்க, அழகா
அழகா இருக்கேன்.
மச்சான் மச்சான், ஜாலியா இருக்குண்டா.
ஒரு நாட்டு விட்டு
நான் உன்னை நினைச்சேன்.
நீ என்ன நினைச்ச? தன்னாலே நெஞ்சம் ஒன்றாச்சு. யாரு விரிச்சா ஒரு கோடு கிழிச்சா.
இவனும் போக மாட்டான், போறவனும் விட மாட்டான். போகாத.
விட மாட்டேன்.
உம்மால பாடுபாடு மாட்டிக்கிட்டு. இரு இரு, மூச்சு வாங்க போய்மா வர.
பயமா இருக்கு. எங்க அப்பா இங்க இருக்க சொல்ல வழி தெரியுது.
இரு, அந்த விட பையன் முப்பாடி ஆச்சு. மரியாதை ஆச்சியா? மரியாதை ஆச்சியா?
உன்னிடத்தில் நான் என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்?
இல்ல சார், இல்ல சார். வடமலை வடமலை வடமலை.
ஊர்வசி என்ன கட்டளையிட்டாய்? நமக்கு சொந்தமான பாலை மனத்தோட்டத்துக்கு சொன்னாய். அங்கு சென்று பார்த்தேன்.
பார்த்தா
அங்கு சென்று பார்த்தால்
அலாபா ஒன்றும் செய்யல.
ஏய், என்ன சொல்ல போற?
சத்தியமா இட்டு போய் கூட செக் பண்ணி பாரு.
நமக்கு சொந்தமான மலர்களை பறித்து ஆரவாரமாக தொடுத்து
பரிசு
கொடுத்த
அருகில் பாடலில் கிடந்த அம்மனுக்கு மாலையாக செலுத்தி விட்டாலாமா?
இருந்தாலும் அவள் செய்த தவறாக இருந்தாலும் அவள் யார்?
மலர்களை ஏன் பறித்தார்கள்?
உனக்கு தங்கையாக நிற்க வேண்டிய. அப்படி பார்க்க போனால் தங்கையாக நிற்க வேண்டியவளை தாரமாக நிறுத்திருக்கிறார்.
ஐயோ, என்ன பண்ண போற தெரியல.
செய்யலாமா? அப்படி செய்யலாமா?
ஆ ஐயா,
மகன் என்று சொல்வதற்கு வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன்.
தெனாலிராமன் படம் பார்த்துக்கிறியா?
எதுக்கு?
எங்க அப்பா என்ன பண்ண போறாரு?
அடிக்க இல்ல, அடிக்க தெரியாதுன்னு எப்படி அடிச்சு காட்டுன்னு சொல்லி
எங்க அப்பா என்னடா பண்ண போறாரு?
என்னடா
தூக்கி போறியா?
யாருக்கு?
நல்லா நல்லா தப்பு செஞ்சுக்கலாம், தூக்கி
ஏண்டா?
ஏய்
போட்டு அடிக்காத.
ஏய்
ஆனந்த பண்ண சந்தன பண்ண
ஏய், என்ன செய்ய போறாங்க அப்பாவா?
எங்க அப்பா மீது ஏதாவது கைப்பட்டது அவனை இதே இடத்துல குடல உரி விடுவேன்.
உடல உருவி சும்மா வைக்காத, உப்பு போட்டு அவிச்சு சாப்பிட்டு
மனுஷன் கூட எவனா தூணுமா?
ஒப்பும் தூண்டுவான்.
ஏய், மணி
மகனே, செய்யா அக்கையாக நிற்க வேண்டிய ஊர்வசியை தாரமாக நிறுத்திருக்கிறாய். ஆகையினால் இந்த தேவ லோகத்திலே இருப்பதற்கு அருகதையற்றவன் நீயோ பூலோகத்திலே ஒரு மனிதனாக பிறந்து பல இன்ப துன்பம் அனுபவித்து பிறகுவா தேவலோகம் கொடுத்தேன்.
அருகது கிடையாதா? வந்து அனுபவித்து
ஐயோ,
ஐயோ,
போதும், நிறுத்துங்கள் ஐயா. நான் பெற்றெடுத்த மகனாக இருந்தால் இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்திருப்பீர்களா?
யாராக இருந்தாலும் அப்படித்தானே சாபத்தை கொடுக்கணும்.
இதற்கெல்லாம் காரணம் யார்?
யாரு?
இந்த ஊர்வசி தான்.
ஊர்வசியா?
அவர் கழுத்திலே என்றும் இல்லாத இந்த மரகத மாலை எப்படி வந்தது என்று கேளுங்கள்.
ஊர்வசி.
எப்படியா முண்டை ஒரே ஒரு வாட்டி தானே.
ஆமா, கழுத்துல என்ன மாலை? என்ன மாலை இது?
தெரியாது சுவாமி எனக்கு.
என்னடா தெரியாது சொல்றா?
என்ன வார்த்தை என்ன?
ஊர்வசி, தேவருக்கு சொந்தமான பாரிச்சாத மலர்களை பறித்து பாரிச்சாத மலர்களை நீரூற்று
இவருக்கு என்ன கட்டளையிட்டீர்கள்? பாரிஜாத மலர்களை யாருக்கு உரியது?
தேவருக்கு சொந்தமானது
உங்களுக்கு உரிய பாரிஜாத மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து பூலோகத்தில இருக்கக்கூடிய அம்மனுக்கு சூட்டியிருக்கிறார்.
பறித்து தொடுத்து
உங்கள் அனுமதியின்றி அதை கேட்டதற்காகத்தான் இப்பேற்பட்ட ஆர்ப்பாட்டம்.
இன்று கேட்டதற்கான ஊர்வசி மலரை பறிக்கலாம், ஆரமாக தொடுக்கலாம், பூஜை செய்யலாம், யாரும் தடுக்க முடியாது. இருந்தாலும் என்னுடைய அனுமதி இன்றி பூலோகம் சென்றதால் உனக்கு சாபத்தை கொடுத்து போது
சுவாமி, ஐயோ
தேவ சபையிலே அரபை ஊர்வசி மேனக திலோத்தமை இதிலே நாட்டியத்திலே சிறந்தவள் ஊர்வசி என்று பேரு புகழுக்கு ஆணவம் கொண்டால் இனி முதற்கொண்டு இந்த தேவ சபையிலே
ஐயோ
சுவாமி, ஐயோ
இருப்பதற்கு அருகதை அற்றது. நீயோ பூலோகத்திலே ஒரு பெண்ணாக பிறந்து பல இன்ப துன்பம் அனுபவித்து பிறகுவா தேவலோகம் கொடுத்தகம்
அம்மா,
ஐயா, ரெண்டு பேரும் போயிட்டாங்க, நான் மட்டும் இருக்குவா போ.
வாங்க. நான் என்ன சொன்னேன்? இப்படி செய்யலாமா? இப்படி செய்யலாமா?
இன்னும் செய்யவே இல்லைங்க.
என்ன செய்யல?
போய் கூட செக் பண்ணி
என்ன அவர்கள் இருவரையும் கண்காணிப்பதற்காக அனுப்பினேன்.
பாத்துக்கிறேன். ரெண்டு பேரும் செஞ்சாங்களா இல்லையான்னு பாக்கணும். வேலை செய்யறாங்களா இல்லையான்னு பாக்கணும்.
கடமையில் தவறாமல் இருக்கிறார்கள் என்று பார்க்க சொன்ன.
உண்மை உண்மை உண்மை.
இருந்தாலோ நீயோ அவர்களை கண்காணிக்காமல் விட்டதால் நீயோ உலகத்திலே ஆணும் இல்லாது பெண்ணும் இல்லாது திரு நகையாக போகிறது. கொடுத்தே.
இறைவா,
நான் கொடுத்த சாபத்தால் என்னுடைய வளர்ப்பு மகன் அச்சயன் மூலகத்திலே மகனாக பிறக்கப் போகின்றான். அந்த உருவத்தையோ அந்த மரகத மாலையோடு பிறக்கப் போகின்றான்.
மாலையாக
அந்த மரகத மாலை கழுத்தில் இருக்க வரை எந்த ஆபத்தும் கிடையாது. மாலை அகன்று விட்டால் அப்போதே அவளுக்கு மரணம் நிச்சயம்.